أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. بعد أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. எல்லா புகழும் சர்வ உலகை படைத்து பரிபாலிக்கின்ற எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே உரியது. அவனிடமேயே பாவ மன்னிப்பை வேண்டி நிற்கிறேன். அவனிடமேயே அனைத்து உதவிகளையும் தேடுகிறேன். அல்லாஹு தாலா யாருக்கு நேரான வழியை கொடுத்தானோ அவர்களை வழிகெடுப்பவர்கள் யாரும் இல்லை. அல்லாஹு தாலா யாருக்கு நேரான வழியை கொடுக்கவில்லையோ அவர்களுக்கு நேரான வழியை கொடுப்பவர்கள் யாரும் இல்லை. வணக்கத்திற்குரிய நாயன் அல்லாஹு தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் உறுதியாக நம்புகிறேன், சாட்சி பகருகிறேன். அதே போன்று எம்பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தாலாவின் அடியாரும் திருத்தூதரும் என்று உறுதியாக நம்புகிறேன், சாட்சி பகருகிறேன். இந்த ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக சமூகம் அளித்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனது அருமை பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹு தாலா எந்தெந்த விடயங்களை ஏவி இருக்கிறானோ அந்த விடயங்களை எடுத்து நடந்து கொள்ளுமாறும், அல்லாஹு தாலா எந்தெந்த விடயங்களை விட்டும் தவிர்ந்து நடந்து கொள்ளுமாறு தடுத்திருக்கிறானோ அந்த விடயங்களை முழுமையாக தவிர்ந்து நடந்து கொள்ளுமாறும் முதன் முதலில் எனக்கும் அப்பால் உங்கள் அனைவருக்கும் தக்வாவை கொண்டு நல்லுபதேசம் செய்து கொள்கிறேன். அன்பு கட்டளையும் பிறப்பித்துக் கொள்கிறேன். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில் மனிதன் பிறந்தது முதல் இறக்கும் வரையிலான ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவனுடைய ஒவ்வொரு காலகட்டத்திலும் இஸ்லாம் அதற்கான வழிமுறையை காட்டியிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக மனிதன் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரைக்குமான அவனுக்கு தேவையான அனைத்து விடயங்களையும் இஸ்லாம் வழிகாட்டி இருக்கிறது. அந்த அடிப்படையில் நாங்கள் பார்ப்போமே என்றால், உதாரணமாக ஒரு வணக்க வழிபாடுகளை எடுத்துக்கொண்டோம் என்றால் தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜி, குர்ஆன் திலாவத், தான தர்மங்கள் போன்ற இந்த விடயங்களை நாம் ஒரு வணக்கமாக, அதை ஒரு இபாதத்தாக, இதுதான் மார்க்கம் என்று விளங்கி இருக்கின்றது போல ஏனைய அன்றாட நடவடிக்கைகள், ஏனைய அன்றாடமாக எங்களுடைய வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய விடயங்களை நாம் ஒரு மார்க்க மார்க்கத்துக்கு உட்பட்ட ஒரு விடயமாக பார்ப்பதற்கு தவறி இருக்கிறோம். இப்படியான சில விடயங்களை இன்றைய ஜும்மாவுடைய பிரசங்கத்தில் தெரிந்து கொள்வதற்கு குர்ஆனுடைய ஹதீஸினுடைய அடிப்படையில் விளங்கிக் கொள்வதற்கு முயற்சி செய்வோம். அந்த அடிப்படையில் எங்களுக்கு தெரியும், எங்களுடைய பொருட்கள், எங்களுடைய பணம், எனக்கு சொந்தமான பொருள், அதே போல எனக்கு சொந்தமான பணம். இந்த பணம் இன்னொரு மனிதனுக்கு எப்பொழுது உரிமையாகும், இன்னொரு மனிதனுக்கு எந்த சந்தர்ப்பங்களிலெல்லாம் அது உரித்தாகுமோ அந்த சந்தர்ப்பத்தில் கொடுக்கக்கூடிய அந்த மனிதனுக்கும் பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனிதனுக்கும் இடையில் என்ன விடயங்களை குர்ஆனும் ஹதீஸும் எதிர்பார்க்கிறது என்ற விடயங்களை இந்த ஜும்மாவுடைய பிரசங்கத்தில் பார்ப்பதற்கு முயற்சி செய்வோம். உதாரணமாக எங்களுடைய ஒரு பொருள் அல்லது என்னுடைய பணம் இன்னொரு மனிதனுக்கு கொடுப்பதென்றால் பல வகைகளில் கொடுப்போம். நாங்கள் அதை தர்மமாக கொடுப்போம் இன்னொரு மனிதனுக்கு. தர்மம் என்று சொல்லும் பொழுது ஒரு மனிதனுடைய கஷ்டத்திற்காக, ஒரு மனிதனுடைய கஷ்டத்தை பார்த்து பரிதாபப்பட்டு அந்த மனிதனுக்கு கொடுப்போம், அது தர்மம் என்று சொல்லுவோம். அதே போல அன்பளிப்புகள் வழங்குவோம். அன்பளிப்புகள் எங்களுக்கு அன்புக்குரியவர்களுக்கு அன்பளிப்புகள் வழங்குவோம். அதே போல எங்களுக்கு எங்களுடைய சகோதரர்களுக்கு, எங்களுடைய உடன்பிறப்புகளுக்கு, அதே போல நண்பர்களுக்கு அன்பளிப்பு வழங்கக்கூடியவங்களாக நாங்கள் இருப்போம். அதே போல இன்னொரு வகை இது காணிக்கைன்னு சொல்லக்கூடியது, ஹதியான்னு சொல்லக்கூடியது. அது எங்களுடைய அந்தஸ்துக்கு மேலானவர்களுக்கு, ஒரு பதவி உயர்வு பதவியில் இருக்கக்கூடிய ஒரு மக்களுக்கு அவங்கள சந்திக்க போற நேரத்துல அவங்களுக்கு கொடுக்கக்கூடியது அது காணிக்கை, அது ஹதியா வகைன்னு ஒன்று. இந்த விடயங்களை குர்ஆனும் ஹதீஸும் எந்த அடிப்படையில் அணுகுது என்ற விடயங்களை இந்த குர்ஆனுடைய குர்ஆனுடைய ஹதீஸுடைய அடிப்படையில் விளங்குறதுக்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு தெரியும், அன்பளிப்புகள் அதே மாதிரி தர்மம் கொடுக்கிறதே குர்ஆனும் ஹதீஸும் அதிகமாக வலியுறுத்தின விடயம். அத அந்த அதனுடைய சிறப்புகளை பற்றி இந்த குத்பாவுடைய பிரசங்கத்தில் நான் பேசல. ஆனா அந்த தர்மத்தை அல்லது அன்பளிப்புகளை கொடுத்ததுக்கு பின்னால ஒரு மனிதன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அந்த மனிதன் கொடுத்ததுக்கு பின்னால அதற்குரிய பூரணமான நன்மையை எப்படி பெற்றுக்கொள்ளலாம், எந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை காட்டி தந்திருக்கிறார்கள் என்ற விடயங்களை இன்ஷா அல்லாஹ் பார்ப்பதற்கு முயற்சி செய்வோம்.
ஒருவருக்கு நாங்கள் தர்மம் கொடுத்துட்டோம்டா, அதே போல ஒருவருக்கு நாங்கள் அன்பளிப்புகள் செலுத்திட்டோம்டா, எங்கள்கிட்ட முதலாவது வர வேண்டிய பண்பு என்னண்டா, அந்த தர்மத்தை சொல்லி காட்டிடப்படாது. ஒருவருக்கு தர்மம் கொடுத்ததுக்கு பின்னால அந்த தர்மத்தை சொல்லி காட்டிடப்படாது. நாங்கள் அவருக்கு கொடுக்குற நேரமே என்ன ஒப்பந்தத்தோட கொடுக்குறோம்டா, அது எழுதப்படாத ஒப்பந்தமாக இருந்தாலும் குர்ஆனும் ஹதீஸும் அதை எதிர்பார்க்குது. ஒரு மனிதனுக்கு தர்மம் கொடுக்கிற நேரத்துல நான் இந்த தர்மத்தை உனக்கு தாரேன், இதை நான் எப்பயும் சொல்லி காட்ட மாட்டேன், எந்த இடத்துலையும் இதை விளம்பரப்படுத்த மாட்டேன், எந்த நேரத்திலையும் உன்னை அவமானப்படுத்துகிற வகையில இந்த தர்மத்தை இந்த தர்மத்தை நான் பேசிட மாட்டேன் செல்ற விஷயங்களை நாங்கள் அந்த தர்மத்தை கொடுக்கறதன் மூலமாக ஒரு ஒப்பந்தத்தை அவர் கொடுக்கிறவருக்கும் எடுக்கிறவருக்கும் இடையில ஒரு ஒப்பந்தம் இருக்குதுன்னு சொல்றதை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். ஏன்னா அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரத்துல அல்லாஹ் தாலா சொல்றான் எப்படின்னு சொன்னா, அந்த மனிதர்கள் அவங்க அல்லாஹ் தாலா சொல்லக்கூடிய நேரத்தில் எப்படி சொல்றாங்கன்னா, மறுமையை நம்பக்கூடிய மக்கள் அவங்க எப்படி அவர்களுடைய தர்மங்களை செலவு செய்து அவர்கள் அதை பாழாக்கும் விதமாக நடந்து கொள்ள வேண்டாம். அவர்கள் சொல்லி காட்டியும் தொந்தரவு கொடுத்தும் அதனை அவர்கள் பாழாக்கி கொள்ள வேண்டாம் என்ற விடயங்கள் அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றான். சூரத்துல் பக்ராவுடைய இருநூத்தி அறுபத்தி நாலாவது வசனத்துல நாங்க பார்த்தோம்னா, நீங்கள் செய்கின்ற தர்மங்களை சொல்லி காட்டி தொல்லை கொடுத்து உங்கள் தர்மங்களை பாழாக்கி கொள்ள வேண்டாம். அப்ப அல்லாஹ் தாலா ரெண்டு நிபந்தனைகளை வைக்கிறான். நீங்க சொல்லி காட்டப்படாது, அதே போல தொந்தரவு கொடுக்கப்படாது, அதன் மூலமாக அவரிடத்துல எந்த விதமான பிரதிபலனையும் நான் எதிர்பார்க்கப்படாது சொல்ற விஷயத்தை குர்ஆனும் ஹதீஸும் எச்சரிக்குது. அதே போல அல்லாஹ் தாலா இதுக்கு ஒரு